வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். ஆறுபடை அழகனுக்கு அரோகராம். வேல்மாறல் மகாமந்திரத்தின் மூன்றாவது வரி. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த வகை அறுத்தறிய முறுக்கு எழும் மரத்தை நிலை காணும். முருகனுடைய கைவேல் திருப்புகழை பாடுகின்ற அடியார்களுக்கு யாரேனும் துன்பம் செய்ய நினைத்தால், கெடுதி செய்ய நினைத்தால், பகை செய்ய நினைத்தால் அவர்களை வீரத்தோடு முறுக்கி எழுந்து வந்து பறந்து வந்து முருகன் கைவேல் அவர்களை அழித்து, அடியார்களின் பகைவர்களை அழித்து வீரத்தை நிலைநாட்டும் என்று பாடுகின்றார் அருணகிரிநாதர். ஆறு முகந்தோன்றும் அழகிய மயில் தோன்றும் ஏறு மயில் தோன்றும் எழில் தோன்றும் சீறிவரு சூரன் முடித்தலை துணித்தோன் திருப்புகழை கேளீர் தினம் என்று பழம்பாடல் பாடுவது போல திருப்புகழை கேட்டாலும் படித்தாலும் பக்கம் நின்று கேட்டாலும் அதனுடைய அருட்புகழ் தோன்றும். முருகனுடைய அருள் தீரமாக வீரமாக வெளிப்படும். அத்தகைய முருகப்பெருமானுடைய கைவேல் எல்லோரையும் காத்து நிற்கின்ற கந்த சஷ்டி வேளையிலே வேல்மாறல் மகாமந்திரத்தை பாராயணம் செய்வோம் என்று அருணகிரிநாதர் நமக்கு வழிகாட்டுகின்றார். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த வகை அறுத்தறிய முறுக்கு எழும் மரத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாளையும் சிந்திப்போம்.